ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கீழே மத்தியானம் மாற்றி விட்டு போனோம். இன்னும் பாயலை போகல, கீழே போய் பார்க்கணும். இதுதான் நம்ம மேடுலேயும் லேசாக வாழை போட்டிருக்கு. முதல் பச்சை மிளகா போட்டிருந்தோம், மாற்றி பாடுவோம்ட்டு வாழையை போட்டு விட்ருக்கு. இது பூரா மாங்கண்டு, கொய்யாக்கண்டு. இதுதான் மேலே நம்ம தோட்டத்தில் வீடு, தோட்டத்து வீடு. இது பூரா டெய்லி முட்டை சாப்பாடு நம்மளுக்கு. இதாக இருக்காங்க பாருங்க, ரெடியாக இருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும். இதுதான் தோட்டத்து வீடு. மிஷினு மிஷினு எல்லாம் இருக்கும். டிவி இருக்குது, ஆனால் பார்க்குறதில்ல யாரும். டைம் இருந்தால் பார்க்குறது. பூரா அப்படியே கிடக்கு, சுத்தம் பண்ண நேரம் இல்லாமல் ஓடி இருக்கு. அப்படியே வர போக ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம போய் தண்ணியை மாற்றி விடணும். இந்த ரெண்டு பேரும் சண்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அங்கே ரோட்டுக்கு அங்கிட்டு காலாங்கரை. இது பூரா சொரக்காய் செடி. இது கீழே பூரா உரமோடு இருக்குது. அங்கிட்டு மாங்கண்டு இப்போது கண்டு மொதல் வைக்கலை, இப்போ தான் வச்சோம். சரி வரட்டும் அப்படின்ட்டு. கொய்யா கொய்யா தான் சின்ன கண்டாக இருக்குது, காய்ச்சிருச்சு பாருங்களேன். பிடுங்கி விடணும்னாங்க, நம்ம பிடுங்கி விடலாம். சரி வரட்டும் அப்படின்ட்டு. இது சீத்தாப்பழம். இது மேட்டில் பழைய வாழையில் எடுத்து வச்சது, அது வாட்டு பொத்தி போட்டு தார் போட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொன்று நைட்டுக்கு தண்ணி இதில் விளைய விட்டுட்டு போகணும். பக்கத்தில் வஸ்தாளி. வராங்க வருங்க ரெண்டு பேரும் முன்னாடியே. அண்டர்டேக்கர் வா, ஓடிவா ஓடிவா ஓடிவா, வாங்கடா. நைட் தண்ணி தான் வேகமாக பாயன். நைட் காலைல நல்லா வெயிலுக்கு அதுக்கு பாயலை, பாதி பாயணும்.